தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக aadhav arjuna தெரிவித்திருக்கிறார். aadhav arjuna எதற்காக அப்படி சொல்லி இருக்கிறார், என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக இருக்கிறார் aadhav arjuna. தற்போது தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவித்து டி நகர் துணை ஆணையர் அலுவலகத்துல புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இந்த விவகாரம் தற்போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இதற்கான புகார் சென்னை டி நகர் துணை ஆணையர் அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரின் விவரம் மிக தவிர்க்க முடியாத மற்றும் அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த புகார்ல என்ன தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்னா, சென்னை ஆழ்வார்பேட்டை பகுதியில இருக்கும் தன்னுடைய அலுவலகம் அருகே கடந்த ஜூலை 10ஆம் தேதி ஆயுதங்கள் கொண்ட சில மர்ம நபர்கள் வந்தார்கள். அவர்களது அசாதாரண மற்றும் சந்தேகமான நடமாட்டம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர்களே தன்னுடைய அலுவலகத்திற்குள் நுழைய முயன்றதாகவும் அந்த புகார்ல அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நாள் என்னுடைய அலுவலகம் அருகே ஆட்டோவில் வந்த அந்த மர்ம நபர்கள் கையில ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். அவர்களது எண்ணம் என்ன என்பதை புரிந்து கொண்டு நான் அங்கு இருந்து சிலரை எச்சரித்தேன். அவர்கள் என்னுடைய அலுவலகத்திற்குள் நுழைய முயற்சி செய்தார்கள். அவர்களிடம் என்ன செய்ய திட்டம் இருந்தது அப்படிங்கிறது தெரியல, அது ஒரு கேள்விக்குறி. எனக்கு நேரடியாக உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அந்த புகார்ல aadhav arjuna பதிவு செய்திருக்கிறார். மேலும் நான் தற்போது தேர்தல் முன்பணம், பொதுமக்களிடம் கட்சியின் பிரச்சாரம் மற்றும் நிதி மேலாண்மையை செய்வதால் சிலரை சீர்குலைக்கும் வகையில எதிரிகள் சதி செய்கிறார்கள். எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மேலும் அந்த மர்ம நபர்கள் யார், யாருடைய கட்டளையின்படி வந்தார்கள் என்பதை போலீசார் விரைவாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த புகார் தமிழக வெற்றி கழக கட்சி வட்டாரங்கள்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவரே நான் தனிப்பட்ட உயிர் ஆபத்தில் இருக்கிறேன் அப்படின்னு போலீஸ்ல தெரிவித்திருக்கக்கூடிய காரணத்தினால தவெக ஆதரவாளர்கள் மற்றும் கூட்டாளிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதன் பிறகு டி நகர் துணை ஆணையர் அலுவலக போலீசார் aadhav arjuna அளித்த புகாரை பெற்றுக் கொண்டதோடு சம்பந்தப்பட்ட பகுதியில சிசிடிவி காட்சிகள், சந்தேக நபர்கள் மற்றும் அந்த ஆட்டோக்களின் விவரங்களை சேகரித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள் என்ற ஒரு தகவலுமே தற்போது வெளியாகி இருக்கிறது. மேலும் Aadhav Arjunaவுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து அதிகாரிகளோடு ஆலோசனையும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் கிடைத்த தகவலின்படி 10ஆம் தேதி ஆட்டோ கார்ல 5 பேர் வந்து அலுவலகம் அருகே நோட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் 7-8 பேர் வந்து நோட்டமிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நாள்ல மதியம் அவர்கள் வந்து அலுவலகத்தை சுற்றி சுற்றி வந்ததாக தகவலுமே கிடைத்திருக்கிறது. மேலும் மற்றொரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நாள்ல மதியம் திமுக கொடியோடு கூடிய கார் என்னோட அலுவலகத்தின் அருகே நிறுத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிறதையும் aadhav arjuna தெரிவித்திருக்கிறார்.